இன்றைய வேத பகுதி ஒன்று சாமுவேல் பதினொன்றாம் அதிகாரம் அக்காலத்தில் நாகாஸ் என்னும் அம்மோனியன் வந்து இருக்கிற யாபேசை முற்றிகை போட்டான் அப்பொழுது யாபேசின் மனுஷர் எல்லாரும் நாகாஸை நோக்கி எங்களோடே உடன்படிக்கை பண்ணும் அப்பொழுது உம்மை சேவிப்போம் என்றார்கள் அதற்கு அம்மோனியன் ஆகிய நாகாஸ் நான் உங்கள் ஒவ்வொருவருடைய வலது கண்ணை பிடுங்கி இதனாலே இஸ்ரவேல் எல்லாவற்றின் மேலும் நிந்தை வர பண்ணுவதே நான் உங்களோடே பண்ணும் உடன்படிக்கை என்றான் அதற்கு யாபேசின் மூப்பர்கள் நாங்கள் இஸ்ரவேல் நாடங்கும் ஸ்தானபதிகளை அனுப்பும்படி ஏழு நாள் எங்களுக்கு தவணை கொடும் எங்களை ரட்சிப்பார் இல்லாவிட்டால் அப்பொழுது உம்மிடத்தில் வருவோம் என்றார்கள் அந்த ஸ்தானபதிகள் சவுலின் ஊராகிய கிபியாவிலே வந்து ஜனங்களின் காது கேட்க அந்த செய்திகளை சொன்னார்கள் அப்பொழுது ஜனங்கள் எல்லோரும் சத்தமிட்டு அழுதார்கள் இதோ சவுல் மாடுகளின் பின்னாலே வயலிலிருந்து வந்து ஜனங்கள் அழுகிற முகாந்தரம் என்ன என்று கேட்டான் யாபேசின் மனுஷர் சொல்லிய செய்திகளை அவனுக்கு தெரிவித்தார்கள் சவுல் இந்த செய்திகளை கேட்டவுடனே தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவன் மிகவும் கோபம் உண்டவனாகி ஓரினை மாட்டை பிடித்து துண்டித்து அந்த ஸ்தானபதிகள் கையிலே கொடுத்து இஸ்ரவேலின் நாடுகளுக்கெல்லாம் அனுப்பி சவுலின் பின்னாலேயும் சாமுவேலின் பின்னாலேயும் புறப்படாதவன் எவனோ அவனுடைய மாடுகளுக்கு இப்படி செய்யப்படும் என்று சொல்லி அனுப்பினான் அப்பொழுது கர்த்தரால் உண்டான பயங்கரம் ஜனத்தின் மேல் வந்ததினாலே ஒருமனப்பட்டு புறப்பட்டு வந்தார்கள் அவர்களை பேசே கிளே லக்கம் பார்த்தான் இஸ்ரவேல் புத்திரரில் மூன்று லட்சம் பேரும் யூத மனுஷரில் முப்பது பேரும் இருந்தார்கள் வந்த ஸ்தானபதிகளை அவர்கள் நோக்கி நாளைக்கு வெயில் ஏறுகிறதற்கு முன்னே உங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கும் என்று கிளேயாத்தில் இருக்கிற யாபேசின் மனுஷருக்கு சொல்லுங்கள் என்றார்கள் ஸ்தானபதிகள் வந்து யாபேசின் மனுஷரிடத்தில் அதை அறிவித்தார்கள் அதற்கு அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள் பின்பு யாபேசின் மனுஷர் நாளைக்கு உங்களிடத்தில் வருவோம் அப்பொழுது உங்கள் இஷ்டப்படியெல்லாம் எங்களுக்கு செய்யுங்கள் என்றார்கள் மறுநாளிலே சவுல் ஜனங்களை மூன்று படையாக வகுத்து கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் பாளையத்திற்குள் வந்து வெயில் ஏறும் வரைக்கும் அம்மோனியரை முறியடித்தான் தப்பினவர்களில் இரண்டு பேராகிலும் சேர்ந்து ஓடி எல்லோரும் சிதறி போனார்கள் அப்பொழுது ஜனங்கள் சாமுவேலை நோக்கி சவுலா நமக்கு ராஜாவா இருக்க போகிறவன் என்று சொன்னவர்கள் யார் அந்த மனுஷர் நாங்கள் கொன்று போடும்படிக்கு ஒப்பு கொடுங்கள் என்றார்கள் அதற்கு சவுல் இன்றைய தினம் ஒருவரும் கொல்லப்படலாகாது இன்று கர்த்தர் இஸ்ரேவேலுக்கு ரட்சிப்பை அருளினார் என்றான் அப்பொழுது சாமுவேல் ஜனங்களை நோக்கி நாம் கில்காலுக்கு போய் அங்கே ராஜ்யபாரத்தை ஸ்திரப்படுத்துவோம் வாருங்கள் என்றான் அப்படியே ஜனங்கள் எல்லாரும் கில்காலுக்கு போய் அவ்விடத்திலே கர்த்தருடைய சந்நிதியில் சவுலை ராஜாவாக ஏற்படுத்தி அங்கே கர்த்தருடைய சந்நிதியில் சமாதான பலிகளை செலுத்தி அங்கே சவுலும் இஸ்ரவேல் மனுஷர் யாவரும் மிகவும் சந்தோஷம் கொண்டாடினார்கள் ஆமேன்